இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். ஒரு 3 விஷயங்களை முக்கியமாக பார்க்கலாம். ஒன்று வந்து காசாவை சீரழித்து கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்கர்களுக்கு அமெரிக்காவுக்கு இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தண்டனை. அந்த ஜியோனிஸ்டுடைய அவர்கள் இருந்த இடத்தையே நரகமாக இறைவன் மாற்றி வைத்திருக்கான். அந்த நிகழ்வை பார்க்கலாம். அது இல்லாமல் லெபனான்லேயும் ஈரான்லேயும் இருந்து வந்த ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை மட்டும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம கலிஃபோர்னியாவில் பார்த்துடலாம். நம்ம ஒரு 2-3 நாட்களாகவே கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். ஜனவரி 7லிருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமெரிக்காவில் அங்கே இருக்கக்கூடிய கலிஃபோர்னியாவில் வந்து பார்த்தா தீ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. காட்டு தீ பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பித்து பல ஏரியாவுக்கு அது பரவிட்டே வந்திருக்கு. காட்டு தீன்னு சொன்னோன்னா அது ஏதோ வந்து ஆள் இல்லாத இடம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்க வேண்டாம். கலிஃபோர்னியா தான் வந்து இருக்கிறதுலே ரொம்ப வந்து ரிச்சஸ்ட் சிட்டியாக அங்கே இருக்குது. அதிகமானவங்க வசதியாக இருக்கக்கூடியவங்களாம் அங்கே தான் இருப்பாங்க. ரொம்ப முக்கியமாக அங்கிருந்தவங்க எல்லாருமே யூதர்களாகவும் இன்னும் ஜியோனிஸ்டுகளாகவும் இருந்திருக்காங்க. யூதர்களுக்கும் ஜியோனிஸ்டுகளுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கும்போது, ஜியோனிஸ்டுகள் எப்படிப்பட்டவங்கன்னா அவங்க தான் வந்து இனவெறி பிடித்தவர்களாக இருப்பாங்க. காசா மக்களையே அழிச்சிட்டாவது நம்ம இஸ்ரேலை வந்து விரிவாக்கம் பண்ணிடணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்களே, இவ்வளோ கொடூர புத்தி உள்ளவங்க இவங்க தான் அதிகமாக இந்த கலிஃபோர்னியா பகுதியில் இருக்காங்க. கலிஃபோர்னியாவில் முக்கியமான ஒரு சில இடங்கள் பார்க்கும்போது ஒரு 5 இடங்களை பற்றி சொல்கிறாங்க. இந்த பேர்லாம் நமக்கு புதுசாக தான் இருக்கும். இருந்தாலும் அங்கே என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகயாவது நம்ம வந்து இதை கேட்கணும். பாலிசேட்ஸ், ஈட்டன், கெனித், ஹஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 பகுதிகள் வந்து அங்கே கலிஃபோர்னியாவில் இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்க்கும்போது ஒரு பகுதி முதல்ல வந்து இந்த பாலிசேட்ஸ் எடுத்துட்டாவே அந்த இடத்துல மட்டுமே 20,000 ஏக்கர் வந்து நிலப்பரப்பே வந்து அழிஞ்சிருக்கு. 20,000 ஏக்கர்னா எவ்வளோ பெரிய ஏரியாவாக இருக்கும். அத்தனை பகுதியும் அழிஞ்சிருக்கு. 10,000 பில்டிங் அந்த இடத்துல இருந்து வந்து அழிக்கப்பட்டிருக்கு. அது இல்லாமல் காட்டு தீயை இதுவரையும் வந்து 6% அளவுக்கு தான் வந்து நேற்றைய தினம் அந்த தகவல் படி பார்க்கும்போது கட்டுப்படுத்தியிருந்தாங்க. எவ்வளோ வந்து பரவி இருக்கோ அதில் 6% தான் கட்டுப்படுத்தியிருக்காங்க. இன்னும் 94% அது வந்து என்ன பண்ணியிருக்கணும், இன்னும் பல ஏரியாக்களை அழிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போவே வந்து நம்ம சொன்னோம் 20,000 ஏக்கருன்ட்டு, அது இன்னுமே தொடர்ந்துட்டு இருக்கும்போது நிறைய ஏக்கர் வந்து இன்னும் அழிக்கப்பட்டிருக்கும். இது வந்து அந்த பாலிசேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரியாவில் மட்டும். அடுத்தது ஈட்டன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவில் பார்த்தோம்னா அங்கே 15,000 கிலோமீட்டருக்கு மேலே நிலப்பரப்பே வந்து அழிஞ்சிருக்கு. அது போக அங்கே மட்டுமே வந்து 17,000 பில்டிங் வந்து என்ன இருக்குன்னா அழிஞ்சிருக்குது. 17,000 அது வந்து மக்கள் இருக்கக்கூடிய வீடுகளாக இருக்கலாம், கடைகளாக இருக்கலாம், கோயிலாக இருக்கலாம், அது எதுவாக வேணால் இருக்கலாம். அங்கே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பில்டிங்கை தான் வந்து அவங்க வந்து சுட்டி காட்டி அங்கே இருக்கக்கூடிய பில்டிங்களுடைய எண்ணிக்கை மட்டுமே 17,000 வந்து அழிஞ்சிருக்குதுன்னு சொல்கிறாங்க. அங்கேயும் இதுவரையும் 5% தான் தீயை கட்டுப்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நேற்று வந்த தகவலில் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஓரளவுக்கு கட்டுப்படுத்தியிருப்பாங்க. அது இல்லாமல் இந்த கெனித் பகுதி, இன்னும் அங்கே இருக்கக்கூடிய அஸ்ட் பகுதி இதெல்லாம் பார்க்கும்போது 1000 ஏக்கர் அளவுக்கு வந்து நிலமெல்லாம் வந்து என்ன இருக்குன்னா அழிஞ்சிருக்கு. அங்கே கட்டுப்படுத்த முடியாமையே ரொம்ப திணறி கொண்டு இருக்காங்க. இந்த மாதிரி அங்கே பல நகரங்கள் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு தான் நம்ம இதை மட்டும் சொல்கிறோம். அங்கே நிறைய ஏரியாக்கள் வந்து அழிஞ்சிருச்சு, பல பில்டிங்குகள் வந்து அழிஞ்சிருச்சு. அங்கே இருக்கக்கூடிய ஃபேமஸான ஆக்டர் ஆக்ட்ரஸ் கூட வந்து அவங்களுடைய இடமெல்லாம் அழிஞ்சு அவர்களே வந்து நாங்கள் அகதிகளாகிற அளவுக்கு காசு இல்லாமல் எங்கள் நிலமை மோசமாக போயிடுச்சு, எங்களுடைய எல்லா சொத்துமே அழிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டர் ஆக்ட்ரஸ் கூட சொல்கிற அளவுக்கு வந்து அந்த ஏரியா மாதிரி இருக்குன்னா எந்த அளவுக்கு வந்து வசதி படைச்சவங்க அந்த ஏரியாவில் இருந்திருப்பாங்க, எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு அங்கே அழிவு ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்க்கும்போது இப்போ கலிஃபோர்னியாவில் அமெரிக்காவில் அங்கே அப்படி ஒரு நாசம் ஏற்பட்டிருக்கு. இது வந்து கொஞ்ச நஞ்ச இழப்பெல்லாம் கிடையாது, வரலாறு பார்க்காத ஒரு பெரிய இழப்பு. நமக்கு யாருடைய விஷயமுமே வந்து ஒரு பொதுமக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்கன்னா அது கண்டிப்பாக நமக்கு சந்தோஷம் தராது. ஆனால் நம்ம ஒரு விஷயத்தை மட்டும் நினைவு கூர்ந்து பார்க்கணும். ஏன்னா எல்லாத்துலேயும் இறைவன் நமக்கு படிப்பினை வைத்திருக்கான். ட்ரம்ப் வந்து தொடர்ந்து என்ன சொல்லிட்டு இருக்காரு, நான் வந்து காசாவில் நரகத்தை காண்பிப்பேன், காசாவில் இருக்கக்கூடிய நரகத்தையே நான் வெடிக்க வைப்பேன். இந்த மாதிரி தான் இந்த கடந்த 10 நாளைக்குள்ள தொடர்ந்து அறிவிப்புகளை கொடுத்து கொண்டே இருந்தாங்க. எதுக்காக கொடுத்தாங்க? பிணை கைதிகளை எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் நீங்கள் வெளியே விட்டுறணும், இல்லாட்டினா 20ஆம் தேதி நான் வந்ததுக்கு பிறகு காசாவிலிருந்து நரகம் வெடிக்குண்டாங்க. இன்னைக்கு கலிஃபோர்னியாவில் தான் நரகம் வெடிச்சிருக்கு. இவங்க என்ன நினச்சாங்கன்னா, நாம் நினச்சா எதை வேணால் செஞ்சிட முடியும்னு சொல்லிட்டு அறிவிப்பை கொடுத்தாங்க. அது வந்து செயற்கையாக இவங்க முயற்சி செய்து செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இறைவன் இயற்கையாக வந்து ஒரு சின்ன காட்டுத்தீ மூலமாக ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக பரவுது. ஒவ்வொரு இடத்துலேருந்து மேப் வந்திருக்குது, ஒரு ஏரியாவை காட்டுறாங்க, காமிச்சு ஜனவரி 7ஆம் தேதி இப்படி இருந்துச்சு தீ, அதுக்கப்புறம் இவ்வளோ தூரம் வந்து பரவுச்சு, அதுக்கப்புறம் இவ்வளோ தூரம் பரவுச்சுன்னு சொல்லிட்டு காமிச்சிக்கிட்டே இருக்காங்க. வரும்போதே ஒட்டுக்கா அழியல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பரவும். கொஞ்சம் நம்ம சொல்கிறதே வந்து பார்த்தா பல ஏக்கரில் வந்து அது போயிட்டுருக்குன்னு வச்சுக்கலாம். அப்படி வந்து ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஸ்பார்க்கில் ஆரம்பிச்சு தான் அது பாட்டு மலை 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 மலைன்னு சொல்லிட்டு பரவிட்டு வருது. இவங்க என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்களான்னா, இவங்க வந்து ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு போகிறாங்க, நிறைய வண்டிகள் எடுத்துகிட்டு போய் தண்ணியை வந்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. எதுக்கும் அடங்கவே இல்லை. ஹெலிகாப்டர்லேருந்து மேலே வந்து தண்ணியை வந்து போட்டுட்டு இருக்காங்கன்னா எந்த அளவுக்கு வந்து அவங்க அவசரப்பட்டு அதை வந்து அணைக்கிறதுக்காக முயற்சி பண்ணியிருப்பாங்கன்னு பார்க்கணும். நிறைய விஷயங்களை அவங்களுடைய டெக்னாலஜி எல்லாத்தையும் யூஸ் பண்ணி அதை அணைக்கிறதுக்காக படாத பாடு பட்டும் தான் இத்தனை அழிவுகள் ஏற்பட்டிருக்கு. இப்போ கூட அங்கே எத்தனை பேர் இறந்தாங்க, எவ்வளோ நிலங்கள் அழிஞ்சிச்சுன்னுலாம் தெரியாது. நம்ம ஒரு ஒரு பகுதியிலையும் 20,000 10,000ன்னு சொல்கிறோமே, அதெல்லாம் ரொம்ப கம்மியான எண்ணிக்கைன்னு சொல்கிறாங்க. ஒரு காசாவை இவங்க அழிச்சாங்களே, இன்னைக்கு காசாவை பற்றி காட்டும் போதெல்லாம் எப்படி காட்டுறாங்க, பிஃபோர் ஆஃப்டர்னு சொல்லி காட்டுறாங்க. இப்படி தான் காசா முன்னாடி இருந்துச்சு, இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு காட்டுறாங்களே. நேற்று கலிஃபோர்னியாவுடைய பிக்சரை பார்க்கும்போதும் அப்படி தான் இருந்துச்சு. ஒருவேளை இது காசாவாக இருக்குமோன்னு சந்தேகப்படுற அளவுக்கு காசாவுக்கு இணையாக இருந்துச்சு. அந்த நிலைமைக்கு இறைவன் அங்கே வந்து ஆக்கிட்டான். அதுவும் வந்து நரகத்தை நான் வெடிக்க வைப்பேன், நரகத்தை நான் காட்டுவேன்னு சொன்னாங்களே, கலிஃபோர்னியாவுடைய அந்த எரியக்கூடிய அந்த பிக்சர் வந்து மேலேருந்து காமிச்சிருக்காங்க. அது வந்து பல ஆயிரம் ஏக்கர் கிலோமீட்டர் வந்து கவர் பண்ணி காட்டுறாங்க. காட்டும் போது உண்மையாலுமே மேலேருந்து பார்க்கும்போது ஒரு பில்டிங்கு ஒரு விஷயம் கூட தெரியல, நரகம் மாதிரி தான் தெரியுது. ஒரு எரிமலை எப்படி வெடிச்சா அந்த ஏரியாக்கள்லாம் வந்து இருக்குமோ அந்த மாதிரி முழுக்க முழுக்க நரகம் மாதிரி தான் தெரியுது. வெறும் கண்ணு கெட்டின தூரம் வரையும் நெருப்பு தான். இவங்க என்னத்தை சொன்னாங்களோ அதை இறைவன் இவர்களுக்கே வந்து செய்து காட்டி விட்டான்னு சொல்லணும். அதுலேயும் காசாவை வந்து பார்த்தா இதுவரையும் ஏற்படுத்தின அழிவை வந்து 40 பில்லியன் US dollar அளவுக்கு இருக்குதுன்னு நம்ம வந்து சொல்லியிருப்போம். ஆனால் இப்போ இந்த காட்டுத்தீயில முதல் கட்டமாக வந்து வந்திருக்கக்கூடிய விஷயமே 50 பில்லியன் US dollar அளவுக்கு வந்து அவர்களுக்கு எக்கானாமிக் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. காசாவை வந்து இத்தனை பண்ணியே 40 தான் பண்ணியிருக்காங்க 1.5 1.75 வருஷமாக. ஆனால் அங்கே ஒரே நாள் ரெண்டே நாள்லேயே என்ன ஆயிடுச்சுன்னா அதை விட ஒரு பங்கு அதிகமாகவே வந்து நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்தில் எல்லாருமே உறுதியாக சொல்கிறாங்க இதெல்லாம் ரொம்ப கம்மியான எண்ணிக்கை, அமெரிக்கா மறைச்சிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்போ மறைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அவங்களுக்கே 50 பில்லியன் வந்திருக்குன்னா இன்னும் வந்து மறைக்காமல் உண்மையெல்லாம் வெளியே வரும்போது கடைசியில் பார்த்தா காசாவுக்கு இவங்க கொடுத்த இழப்பை விட பல மடங்கு இழப்பை இவர்கள் சந்திச்சிருக்காங்க. பல ஆயிரம் மக்கள், பல லட்சம் மக்கள் காலி பண்ணி போயிட்டே இருக்கிறாங்க. நம்ம பொதுமக்கள் யார் மீதுமே வந்து குற்றம் சொல்கிறதுக்கு கிடையாது. இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய ஜியோனிஸ்டுகள் தான் காசு கொடுத்துட்ருக்காங்க. அவங்க தான் வந்து காசாவில் எல்லா அழிவுக்கும் காரணமாக இருந்துகிட்ருக்காங்க, சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு இப்போ ஆட்சியே வந்து பார்த்தா அந்த யூதர்களுக்கு சப்போர்ட் பண்ணி வரனால தான் ட்ரம்ப்புக்கு வந்து ஆட்சியே கிடச்சிருக்கு. இந்த மாதிரி பார்க்கும்போது இவர்களெல்லாம் அதற்கு துணை நின்றவர்களாக இருக்கிறாங்க. அதனால இறைவன் வந்து இப்படி ஒரு சோதனையை இறக்கியிருக்கான்னு தான் நம்ம சொல்லணும். அவ்வளோ அழகழகாக இருந்தக்கூடிய பகுதி தான் இன்னைக்கு இப்படி அழிஞ்சு போயிருக்கு. எப்படி காசா அவ்வளோ அழகாக இருந்து இப்படி அழிஞ்சு போச்சோ அதே மாதிரி தான் இவங்க பண்ணியிருக்காங்க. அங்கே 2000 பள்ளிவாசல்களை அழிச்சாங்க. இங்கே பார்த்தா ஜியோனிஸ்டுகளுடைய ஆலயங்கள்ல அழிஞ்சிருக்கு. அங்கே எதுவுமே மிச்சமில்லை, பள்ளிக்கூடம் மிச்சமில்லை, காலேஜ் மிச்சமில்லை, வீடு இல்லை, கடை இல்லை, கோயில் இல்லைன்னு சொல்லிட்டு எதுவுமே அவங்களுக்கும் அங்கே இல்லை. பல அழிவுகளை இப்போது வந்து ஒரு சில தினங்களில் வந்து சந்திச்சிருக்காங்கன்னா இதெல்லாம் உலகத்துக்கே ஒரு பாடமாகட்டும். ஏன்னா நாம் என்ன வேணால் யாருக்கு வேணால் கெடுதல் செஞ்சிடலாம். கண்டிப்பாக நம்ம ஒருத்தவங்களுக்கு கெடுதல் செஞ்சால் அந்த நேரத்தில் அந்த சம்மந்தப்பட்டவங்க கஷ்டப்பட தான் செய்வாங்க. இறைவன் நம்ம கெடுதல் செய்யும் போதே அதை தடுக்க மாட்டான். சில நேரங்களில் அதை நம்மளை விட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதற்கான தண்டனை நமக்கு கொடுப்பான். அதை நாம் சுமக்க முடியாமல் சுமக்க வேண்டியதான் போயிடும். இதை இறைவன் எத்தனையோ தடவை வந்து எச்சரிச்சிருக்கான். உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த சமுதாயத்துக்கு ஏராளமான நிகமத்துகளை கொடுத்து அதுக்கப்புறம் அவர்கள் வந்து மாறு செய்த காரணத்தினால் அவர்களுக்கு அதையெல்லாம் நம்ம அழித்து வேற சமுதாயத்தை கொண்டு வரவில்லையா, நீங்கள்லாம் பார்த்து திருந்தி கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் குர்ஆனில் எச்சரித்து கொண்டே இருக்கிறான். இதை கேட்கும் போது உண்மையாலுமே அந்த ஒரு பயத்தை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. கண்டிப்பாக வந்து காசா மக்களோடு இறைவன் துணை நிற்கிறான், அல்லாஹ்வே போதுமானவன். இப்போ நம்ம அடுத்த செய்தி பார்த்துட்டா நம்ம ஈரான்ல இருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னைக்கு லெபனானில் வந்து தேர்தலில் வந்திருக்காங்களே ஜனாதிபதியாக, அவங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இது மூலமாகவே என்ன தெரியுதுன்னா ஈரான் தரப்புலேருந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இஸ்ரேல் கூட ஒன்றும் சொல்லலை, அமெரிக்கா கூட ஒன்றும் சொல்லலைன்னா அப்போ ஈரானுக்கு சாதகமான ஆள் தான் இப்போ ஜனாதிபதியாக வந்திருக்காரு அப்படின்னு அர்த்தம். அங்கே இருக்கக்கூடிய போராளி குழுவோடு நல்ல ஒரு டீலிங்கில் தான் இருந்துட்டு இருக்காங்க. அதனால ஈரானுக்கும் லெபனானுக்குமான ரிலேஷன்ஷிப்பு இன்னும் வலுவாகும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இது ஒரு நல்ல செய்தி. அதோடு சேர்ந்து ஈரானில் இருக்கக்கூடிய பெண் இராணுவ வீரர்களாக படைப்படையாக வந்து கிளம்பி வந்து பயிற்சி எடுக்கக்கூடிய காட்சிகள்லாம் இப்போ காட்டப்பட்டுட்டு இருக்கு. ஈரானும் போருக்கு தயாராகி கொண்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்து முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.